எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், கட்டுக்கோப்பான வாழ்க்கை வாழாதவர்களை கையாளுவது எப்படி. பாருங்களேன், இது முழுக்க முழுக்க நான் என் பசங்களை வச்சு தான் இந்த டாபிக் நான் ரெடி பண்ணுறேன். இப்போ உங்களுக்கு தெரியும், என் குழந்தை வந்து டுவெல்த்து படிக்கிறாங்க, ட்வின்ஸு. அவங்களுடைய டோட்டல் டிசிப்ளின் மாறி இருக்கு. இவங்க மட்டும் இல்லை, இந்த ஏஜ் குரூப்பில் இருக்க எல்லா குழந்தைங்களோட கதை அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதாவது நைட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு மணி வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் படுக்கவே போகிறாங்க. அடுத்த நாள் லீவுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எழுந்துக்கிறதே ஒரு பத்து மணிக்கு தான். அதாவது நம்ம எழுப்பணும், அப்போ அது அப்போ தான் எழுந்துப்பாங்க. ஸ்கூல்லாம் இருந்ததுன்னா கரெக்டாக ஒரு ஏழரைக்கு எழுந்துப்பாங்க. அன்னைக்கு இந்த ரெண்டு மணி படுக்கிறதுனா ஒரு மணிக்கு படுப்பாங்க, அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏழரை மணிக்கு எழுப்பி விட்டோம்னா அப்படியே எழுந்து ரிஃப்ரெஷ் ஆகி எட்டு மணிக்கு ஸ்கூலுக்கு போய்டும். நம்ம தான் கொண்டு விடுறோம், கொண்டு விட்டுருவோம். இதில் என்ன ஆகிடுதுன்னா டிஃபன் சாப்பிட்றதே கிடையாது. ஸ்கூல் இருக்கிற நாளில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து மணிக்கு அவங்களுக்கு ஒரு ஸ்கூலில் ஒரு பிரேக் இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பிரேக் இருக்குது. அப்போ வந்து நம்ம கொடுக்குற ஸ்நாக்ஸை சாப்பிடுவாங்க. மத்தியானம் லஞ்சுன்றது நம்ம கொடுத்து அனுப்புகிறோம் டிஃபன் பாக்ஸில், அது அந்த டைமுக்கு மத்தியானம் சாப்பிடுவாங்க. நைட்டு வந்து அவங்க டிஃபன் ஐ மீன் டின்னர் சாப்பிட்ற டைமே வந்து பத்தரை பதினொன்று அப்படி தான் சாப்பிட்றாங்க. சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு கொஞ்சம் சாப்பிட்றாங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு டோட்டல் டிசிப்ளின் இல்லை இந்த லிவிங் ஸ்டாண்டர்டில். நம்மளாம் படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூல்லலாம் எப்படி இருந்ததுன்னா, அதிகாலையில் எழுந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி எழுந்து படிப்போம். நான்லாம் வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்து படிச்சிருக்கேன் படிக்கிற காலத்தில். படுக்கிறது வந்து ஒரு ஒம்பது மணி, எப்படியும் நம்ம வீட்டிலலாம் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே லைட் எரியாது. அவ்வளோ டிசிப்ளினாக தான் வளர்த்தாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டிவியில் வந்து முன்னாடிலாம் வந்து தூர்தர்ஷன் இருந்த காலத்துலலாம் நைட்டு பத்து மணியோட ப்ரோக்ராம்லாம் கட்டு. அதுதான் அப்புறம் தான் இருபத்தி நாலு மணி நேரம் ப்ரோக்ராம்லாம் வந்தது. ஒரு காலத்தில் வந்து பத்து மணிக்கு இந்த ஒரு ஒரு சர்க்கிள் மாதிரி சுற்றினே இருக்கும், அப்படியே போட்டு முடிச்சிருவாங்க, அப்படி இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லைல்ல. இதனால என்னென்னா குழந்தைங்களுக்கு வந்து நிறைய ஹெல்த் ப்ராப்ளம் வருது. இது ஹெல்த் ப்ராப்ளம் இவங்களுக்கு வரும்போது நமக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் வருது. இப்போ என் சின்ன பொண்ணுக்கு மட்டுமே நான் வந்து ஒரு பத்து பன்னிரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டி வந்தது ஹெல்த்துக்காக. ஆக்சுவலாக இதுக்கு நான் ஒரு ரூபா கூட நான் செலவு பண்ணல, ஒய்ஃப் தான் பண்ணாங்க. அவங்க சேமிப்பெல்லாம் அவுட்டு, ஓகேவா? அப்போ எனக்கு என்னென்னா ஆதங்கம் என்னென்னா, நம்ம குழந்தைங்களை வளர்க்குறோம், படிக்க வைக்கிறோம், இது ஃபீஸ் கட்டுறோம், இதுவே போராட்டமாக இருக்கும்போது இந்த உடல்நிலைக்காக நம்ம திருப்பி டாக்டருக்கு செலவு பண்ணுறது வந்து நம்மளால் ஏற்புடையதாகவே இல்லை.
இதில் நான் என்ன பண்ணேன்னா, பரமாத்மா கனெக்ட் பண்ணி, எதுக்கு எனக்கு இப்படிப்பட்ட குழந்தைங்கள்லாம் கொடுக்குற, இவங்களை வச்சு என்னால் மாரடிக்க முடியல. நான் இது வரைக்கும் என் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மே மாதம் வந்து பதினெட்டு வயசு ஆகுது. They are becoming an adult. குழந்தைலாம் எனக்கு கிடையாது. நம்ம சொல்லும்போது குழந்தை குழந்தைன்னு சொல்கிறோம். அவங்க ஐம்பது வயசானாலும் அவங்க எனக்கு குழந்தை தான். இருந்தாலும் ஒரு பொறுப்பு வர வயசு வந்துருச்சு அப்படின்றது தான் நம்மளுடைய புரிதல். ஆனால் அவங்க வந்து கண்டுக்கிற மாதிரியே இல்லை, இப்படி தான் இருப்பேன்ற மாதிரியே இருக்காங்க. இவங்களை அடிக்கவும் முடியல, திட்டவும் முடியல. ஆனால் இவங்க மாறவும் மாட்றாங்க. இருந்து ஒரு பாடம் கற்றுக்கிட்டாங்களா? அதுவும் கிடையாது. என் பொண்ணு வந்து மயக்கமே வந்துச்சு ஒரு நாள். ஆனால் மயங்கி ரோட்டில் விழல. இதுலேருந்து ஒரு பாடம் கற்றுப்பான்னு பார்த்தா அதுவும் கண்டுக்கவே மாட்றான். அன்றைக்கி நான் சாப்பிடாம போயிட்டேன், அதனால இப்போ சாப்பிட தான் மாட்றான். அப்போ இந்த மாதிரி கட்டுக்கோப்பு இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ்கிறவங்கள எப்படி கையாளுறது? நமக்கு முடியல, என்னால் முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் பாபாட்ட சொன்னேன், இப்படி எனக்கு ஏன் குழந்தைலாம் கொடுக்குற? நான் இதான் சொன்னேன் அவர்கிட்ட, நீ வேணா இந்த குழந்தைங்களாம் எடுத்துரு, கமிட்மெண்ட் குறையும். வேறு ஏதாவது குடும்பத்தில் பிறந்தாங்களா, நல்லா வசதியான அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க நல்லா வளர்ப்பாங்க. என்னால் வளர்க்க முடியல, இவங்க உடம்பு சரியில்லைன்னு வரும்போது கஷ்டமாக இருக்குது பார்க்கறதுக்கு, செலவு பண்ணுற நிலைமையில நானும் இல்லை. இப்படி எதுக்கு ஒரு ஈக்குவேஷனு? நீ இதை எடுத்துடக்கூடாதா? எனக்கு இதெல்லாம் தேவையில்லை, என்னால் எல்லாம் சமாளிக்க முடியல. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு கட்டுக்கோப்பான வாழ்க்கை தான் வாழ்கிறேன். செம்ம டிசிப்ளின் லைஃபு. காலம் இது வரைக்கும் நான் இந்த பதினஞ்சு வருஷமாக ராஜாவுக்கு இருக்கேன்னா ஒரு நாள் கூட அமிர்த வேலை மிஸ் பண்ணுறது கிடையாது, வாணி படிக்கிறது மிஸ் பண்ணுறது கிடையாது, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறது, சேவை பண்ணுறது, இதெல்லாம் எதுவுமே மிஸ் பண்ணுறது கிடையாது. கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்ருவேன், கரெக்ட் டைம் வாக்கிங் போவேன், காலம்புற போவேன், ஈவினிங் போவேன், டெய்லி யூடியூப் வீடியோ போடுவேன். இது நான் டெய்லி அந்த பக்கா சிஸ்டம். எனக்கு தான் அட்டாக்கும் வந்தது. இவ்வளோ டிசிப்ளினாக இருந்தும் அட்டாக்கெல்லாம் வந்தது. அப்போ நான் பாபாட்ட சொல்லுவேன், ஒரு மனிதனால் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்க முடியுமோ அவ்வளோ ஒழுக்கமாக இருந்தும் இந்த மாதிரி வந்ததுன்னா நான் ஏன் டாக்டருக்கு செலவு பண்ணணும்? எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. நீ ட்ராமா டிசைன் பண்ணிருக்கனா ஒழுக்கமாக இருந்தால் ஒழுக்கமாக வாழ்கிற மாதிரி லைஃப் செட் பண்ணி கொடுத்துருக்கணும். அப்படி பண்ணலை, என்னை காயப்படுத்துகிற மாதிரி தான் வச்சுருக்கிற. இன்னைக்கு அட்டாக் முடிஞ்சு இந்த ஏப்ரல் வந்தால் நான் வந்து மூணு வருஷம் முடிக்கிறேன். இந்த மூணு வருஷம் நான் வந்து வேற ஒரு தம்பி தயவில் வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தோணுது. அந்த தம்பி தான் மருந்து காசு தரான். அப்போ அவன் போடுற பிச்சையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்க மாதிரி தோணுது. எப் எதுக்கு இப்படியெல்லாம் ஒரு வாழ்க்கை? யாரோ கொடுக்குற பிச்சையில் நம்ம ஏன் வாழணும்? இதெல்லாம் ரொம்ப ஆதகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று, நம்ம ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருக்கணும், நம்ம வாழ்க்கை நம்மளே பார்த்து நம்ம மருந்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்மள தயார்படுத்திக்கணும், அதுவும் இல்லை. இது என்ன வாழ்க்கை? பசங்களும் அந்த அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இது என்ன ஆகும்னா கடைசி கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அல்சர் கில்சர் வந்துடும். அல்சர்லாம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட கூட முடியாது. இது பசங்களுக்கு புரிய மாட்டேது. இப்போ இதுக்கு படிக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்கிறாங்க, இந்த சப்ஜெக்டாக படிக்கிறாங்க, அப்போவும் அவங்க இது தன்னை தானே மாற்றிக்க மாட்டாங்க. ஸோ ரொம்ப ஆதகமாக இறைவன்கிட்ட சொன்னால், நீ வந்து நீ தானே ஆத்மாவின் தந்தை, உங்களுக்கு நீ பார்த்துக்கோ, என்னை விட்டுடு, என்னால் இதெல்லாம் இந்த ஈக்குவேஷன்லாம் எடுத்துக்க முடியாது. நீ ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்ட, என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்ட, இப்போ அவங்களால எனக்கு வந்து ஓவர் ஹெட்ஸ் கிடையாது, அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல அப்பா அம்மா கிடைப்பாங்க, நல்லா வச்சு பார்த்துப்பாங்க. அது மாதிரி ரெண்டு ஈக்குவேஷன் பண்ணிட்டேன். இவங்க ஆரோக்கியமாக ஒழுங்காக ஒழுக்கமாக இருப்பாங்களா? இருந்தால் என் கூட வச்சுக்கோ, இல்லைன்னு எடுத்துரு. இனி ஒரு ஏதாவது ஒரு அப்பா அம்மாட்ட போட்டோம், நல்லா இருக்கட்டும், என்னால் இவங்ககிட்டலாம் மாரடிக்க முடியாது அப்படின்னு. இதுக்கு பரமாத்மா சில தினங்களுக்கு முன்னாடி வானிலை பதில் சொல்கிறார். பரவாயில்ல, பாபா கிட்ட ஒரு பெரிய பியூட்டி நான் பார்த்தது என்னென்னா, நம்ம ஆதங்கங்கள் எல்லாமே இறைவன்ட்ட ப்ரெசென்ட் பண்ண அதுக்கு ஆன்சரோட வருவார். அந்த வாணி நீங்கள் படிச்சிருந்தா உங்களுக்கு தலைகாலம் புரியாமல் இருந்திருக்கும், என்னடா சொல்ல வராரு அப்படின்னு தோணிருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, யாராவது ஒருத்தர் வந்து ஒழுக்கம் இல்லாமல் உடல்நிலை சரியில்லாமல் கஷ்டப்படுறாங்கன்னா உடனே நீங்கள் வந்து அவங்க இறந்து போயிட்டோம், அவங்க இந்த உலகத்தை விட்டு போயிட்டோம், இப்படியெல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணுறது கரெக்ட் கிடையாது அப்படின்னு பரமாத்மா சொல்கிறார். அவங்கக்கிட்ட அன்பு காட்டுங்க, புரிய வைங்க, எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லி புரிய வைங்க. புரிஞ்சுக்கிற வயசு ஆனாலும் புரிஞ்சுக்கலனாலும் சொல்லுங்க, என்ன நினைவு பண்ண சொல்லுங்க, அதை பரமாத்மா நினைவு பண்ண சொல்லுங்க. அவன் நினைக்க ஆரம்பிக்கும், பாவங்கள் குறையும். இந்த ஆங்கிள் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க, நீங்க பார்க்குற ஆங்கிள் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ எனக்கு கூட கடந்த ஒரு மூணு வருஷமா இந்த மாதிரி அட்டாக்கு அப்புறம் நான் வாழ்றதே வந்து ஓசி லைஃப் தான். ஓகே, ஏதோ ஒரு இறைவன் கொடுத்த பிச்சை, இல்லை இந்த தம்பி போடுற பிச்சை, இப்படி தான் எனக்கு தோணுது. ஆனால் என்னையும் வச்சிருக்காருல்ல, எதுக்கு வச்சிருக்காருன்னு தெரில, வச்சிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அவர் வந்து எல்லாத்தையும் மறப்போம் மன்னிப்போன்ற டைப்ல இருக்கார். இல்லை மன்னிப்போம் மறப்போம் அந்த ஸ்டேஜில் இருக்கார் பரமாத்மா. அவருக்கு வந்து ட்ராமா அவ்வளோதான். ஓகேவா? நமக்கு அட்டாக் வர்றதுக்கு காரணம் வந்து ஸ்ட்ரெஸ் தான். ஸ்ட்ரெஸ் வரக்கூடாதுன்னு ராஜயோகத்தில் சொல்றாரு. பதினஞ்சு வருஷமா ப்ராக்டிஸ் பண்றோம், இருந்தாலும் நமக்குள்ள அந்த ஸ்ட்ரெஸ் இருக்க தான் செய்யுது. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு வரும்போது அது ட்ராமா. பாபா வாணியில் என்ன சொல்றாருன்னா, குழந்தைங்களை நல்லா டாக்டர் கிட்ட கூட்டு போங்க, நல்லா மருந்து வாங்கி கொடுங்க, ஆனால் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இது ராஜயோகம் சொல்லுது. இருந்தாலும் நமக்கு என்ன ஆகுதுன்னா, குழந்தைங்க கஷ்டப்படுறத கண்ணால் பார்க்க முடியல. அப்போ நமக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு தோணுது. சரியா? அப்போ இதுல இருந்து நமக்கு தெரிகிற பாடம் என்ன அப்படின்னா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நம்மள மாதிரி டிசிப்ளின்டா ஒரு லைஃப் வாழ்வாங்கன்றதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அவங்க அவங்க அவங்கவுங்களுக்கு விருந்த விரும்புகிற மாதிரி தான் அவங்க வாழ்க்கையை செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்கள அப்படியே ஏற்றுக்கணும், அதுதான் பரமாத்மா சொல்றாரு. அப்புறம் நல்லதெல்லாம் சொல்லலாம், அவங்க எடுத்துப்பாங்க, இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை நாளைக்கு எடுத்துப்பாங்க, இல்லை வாழ்க்கை ஃபுல்லாகவே எடுக்காமே அவங்க ட்ராவல் பண்ணலாம். இது பாருங்க, இந்த ஹியூமன் பாடி அது ஒரு ஒரு ஃபார்முலா படி ஒர்க் ஆகுது. கரெக்டாக மூணு வேளை உணவு அது கரெக்டாக கொடுக்கணும், அது தேவையான தூக்கம் கொடுக்கணும், தேவையில்லாத தாட்ஸ் வராமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் நம்ம பக்காவாக டிசைன் பண்ணால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். எதுவுமே பண்ணலைன்னா வச்சு செய்யும். அது யாராக இருந்தாலும் செய்யும், அம்பானிக்கும் செய்யும், சாதாரண ஒரு பிரஜைக்கும் செய்யும்.
சரியா? ஸோ இப்போ நான் பார்க்குற பார்வை இருக்குல்ல, அது சரி கிடையாது அப்படின்னு பரமாத்மா சொல்றாரு. உண்மைதான் அது. நம்ம அந்த ஆதங்கத்தில் விரக்தியில் பேசுகிறோம். ஓகேவா? இதில் முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது, நான் வேற ஒரு வீடியோவாக போடுறேன், இருந்தாலும் இங்கே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். வைராகியன்றது வேற, விரக்தி வெறுப்புன்றது வேற. பாருங்களேன், வைராகியன்றது என்னன்னா, நான் தனியாக வந்தேன், நான் தனியாக போகணும். ஓகேவா? இங்கே இருக்கிறவங்களாம் சொந்தம் பந்தம் தான், இவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டலாம், யாருக்கிட்டையும் பற்று வைக்கக்கூடாது. இப்படி ஒரு தாட் வந்து அது பேர் வைராகியம். இந்த வெறுப்பு விரக்திலாம் என்ன தெரியுமா? இவங்க ஒழுங்கு இல்லை, இவங்க ஒழுங்கு இல்லை, அவங்க சரியில்லை, இல்லை சிஸ்டமே சரியில்லை, நாடகமே சரியில்லை, கலிகாலம் மோசமாக இருக்குது, இதனால எனக்கு வந்து இந்த உலகம் பிடிக்கல அப்படின்னு சொல்றது வந்து, டிராமா பிடிக்கலன்னு சொல்றது வந்து இந்த ரெண்டாவது கேட்டகரியில் வந்துடும், விரக்தி வெறுப்புனால. ரெண்டும் பார்க்குற பார்வை தான், ஆனால் ஃபர்ஸ்ட் பார்க்குற பார்வை தான் கரெக்டு, செகண்ட் பார்க்குற பார்வை தப்பு. இப்போ நான் நிறைய டைம் பண்ணுறது இந்த ரெண்டாவது பார்வை தான். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் இந்த டிராமாவை வைராக்கியம்ன்ற பார்வையில் பார்க்குறீங்களா, வெறுப்பு விரக்தின்ற பார்வையில் பார்க்குறீங்களான்னு செக் பண்ணி பாருங்க. வைராகியன்ற பார்வையில் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ராஜயோகம் சொல்கிறபடி, பரமாத்மா சொல்கிறபடி கரெக்டான ட்ராக்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த வெறுப்பு விரக்தினால நீங்கள் இதை ஹேண்டில் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தப்பாக தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, ட்ராமாவோட புரிதல் தப்பு, இல்லை எல்லாமே தப்பு. அதை நம்ம சரி பண்ணிக்கணும், திருத்திக்கணும். ஸோ யாராவது ஒருத்தர் ஒழுக்கமாக இல்லை, கட்டுக்கோப்பான வாழ்க்கை வாழலைன்னா அது திருத்த தான் பார்க்கணுமே தவிர அவங்கள ஈக்குவேஷன்லேருந்து எடுத்து விடணும், வேண்டவே வேண்டாம், இந்த மாதிரி சிந்தனையெல்லாம் வர்றது கரெக்டு கிடையாது. பரமாத்மா திட்டிகிட்டே இருக்காருங்க. பரமாத்மா எல்லாரையும் ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி இன்னைக்கு நாளைக்கு சரி பண்ணிடலாம்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் சரியான மெத்தடே தவிர இவங்க ஒழுக்கமாக இல்லை, இவங்க வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்றது கரெக்டு கிடையாது. ஸோ என்னுடைய மன குழப்பங்களுக்கு அன்னைக்கு வாணி வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஆன்சராக இருந்தது. என்ன மாதிரியே சில சிந்தனையோடு இருக்கவங்க நாலு பேர் இருக்கலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்க. அவங்க இந்த மாதிரி விரக்தி வெறுப்புனால ட்ராமாவை பார்க்குறவங்களா இருந்தால் அதை மாற்றிக்கிறது நல்லது. வைராகியத்தோட பாருங்க. ஒரு தகவல், ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்மளோட யூடியூப் வீடியோவில் கடை சமீபத்தில் போட்ட ஒரு ஷார்ட்ஸ் வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேலே வியூஸ் கொண்டு வந்திருக்கு. இது ரொம்ப சந்தோஷம் தருது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் முந்நூறு நானூறு வியூஸ் போயிட்டு இருந்ததெல்லாம் இப்போ ஐம்பதாயிரத்துக்கு மேலே வியூஸ் வர்றது நல்லாயிருக்கு. அந்த ஒரு வீடியோ மட்டுமே நூற்றுக்கணக்கான சப்ஸ்கிரைபர்ஸுக்கு கொண்டு வந்திருக்கு நம்ம சேனலுக்கு. அதே மாதிரி வேற ஒரு பத்து நிமிஷம் வீடியோ இருக்குது, பாபா மிலன் தேவையா அப்படின்னு போட்டிருந்தோம். அதுக்கும் அது பார்வையாளர்கள் படி ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் மேலே பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கும் சப்ஸ்கிரைபர் கணக்கில் வந்து நூறு பேர் மேலே வந்திருக்காங்க அந்த பர்டிகுலர் வீடியோக்கு மட்டுமே. இது வந்து ஒரு ஊக்கம் உற்சாகம் நமக்கு தருது அடுத்த வேலைக்கு பண்ணுறதுக்கு. அப்புறம் நான் வந்து சில தினங்களுக்கு முன்னாடி கூட ஒரு இதில் சொன்னேன், அதாவது ஒரு ஆத்மா வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் வந்து அங்கே குரூப்பில் வந்து அந்த டைமுக்கு வந்து போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம டிராஃபிக் கண்ட்ரோல்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சுருக்கோம். அந்த அந்த பாட்டை எடுத்து கரெக்டாக அந்த டைம் நம்ம குரூப்பில் போடுவார். மக்கள் வந்து மெடிடேட் பண்ணுவாங்க. பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மினிட் என்ன நினைவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். Apart from traffic control. அந்த பாட்டும் நம்ம அதே டிராஃபிக் கண்ட்ரோலோட பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்குன்னு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக ஒன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் பிளேலிஸ்ட்லேருந்து அந்த பர்டிகுலர் பாட்டு எடுத்து அந்த ஒன் மினிட் சாங் எடுத்து போட்டு விடலாம் உங்கள் குரூப்பில். அப்போது அது கரெக்டாக ஒரு மினிட் தான் பாடும். அந்த ஒரு மினிட் பரமாத்மா நினைவு பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்களேன், நம்ம புருஷார்த்தம் பண்ணுறதுன்றது ஒன்று, நம்ம அடுத்தவங்களையும் இந்த புருஷார்த்தம் பண்ண வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஒரு அணில் மாதிரி பாருங்களேன். இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் அதை போட்டுனே இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு ஞாபகம் வரும்போது இப்போ பதினொரு மணி ஞாபகம் வந்தது, டக்குன்னு டிராஃபிக் பண்ணணும்னு டக்குன்னு அந்த ஒரு பாட்டு எடுத்து அந்த டைமில் போட்டு விடலாம் அந்த குரூப்பில். பார்க்குற நாலு பேருக்குடா ஓகே நம்மளும் இறைவனை கனெக்ட் பண்ணுவோம், கனெக்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் உங்கள் புண்ணிய அக்கௌண்ட்டில் சேரும். சரியா? ஸோ அந்த ஒன் மினிட் சாங் நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம யூடியூப் சேனலில். நீங்கள் அது வந்து டிராஃபிக் கண்ட்ரோல்னு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று தான் போட்டேன்றதுனால இப்போ எங்கள் ரீசெண்ட் வீடியோவில் போய் பார்த்துக்கலாம், அதையும் பார்த்துக்கலாம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.